பாருங்கள், அன்றைக்கி நான் வந்து பாத் பவுடரில் ஏதாவது குழந்தைங்களுக்கு உண்டான பாத் பவுடர் போடுறேன் கிட்ஸுக்கு அப்படின்னு சொன்னேன். ஒரு வயசுலேருந்து நீங்கள் எல்லா 6 மாத குழந்தைக்கே யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் இப்போது ஒரு வயசு தான் சொல்கிறேன். ஒரு வயசுலேருந்தே எல்லோரும் யூஸ் பண்ணலாம். இதில் என்னென்ன இருக்குதுன்னு ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டுட்டேன். பைத்தம்பருப்பு, கடல மாவு, அப்புறமா இந்த வெட்டி வேர், ஆவாரம் பூ, பூந்தி கொட்டை, அப்புறமா உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ ஒரு குழந்தைக்கு ரோஸ் பெட்டல்ஸ், அப்புறம் நான் சொன்ன மாதிரி நித்திய கல்யாணி 1% மினிமம் பர்சன்டேஜ், அப்புறம் வசம்பு, இதெல்லாம் போட்டு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பவுடர் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை நறுக்கினது இல்லாமல் இந்த பவுடர் பார்த்திங்கன்னா தனியாக அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். இதை வந்து பைத்தம்பருப்பும் கடலமாவும் தனியாக அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். அதை வந்து செம்பருத்தி பூ, அப்புறம் ஆவாரம் பூ, சீக்கா, இதெல்லாம் இதை தனியாக அரைச்சி எடுத்துன்னு வந்து இதை மிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு ப்ரொப்போர்ஷனேட் வச்சு கரெக்டாக கொடுக்குறேன். அதனால் நல்லா குழ குழப்பாக இருக்கும். பெரியவங்கெல்லாம் கூட சோப்புக்கு பதிலாக அதை யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஸ்கின்னு வந்து சீக்கிரம் வயசான மாதிரி இருக்காது, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் தாராளமாக. இந்த இதையும் நீங்கள் இம்மீடியட்டாக ஆர்டர் கொடுத்துக்கோங்க. ஏன்னா நான் 2 கிலோ தான் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி ஃபீட்பேக் வருதுன்னு பார்த்துட்டு நான் அப்புறம் தயார் பண்ணலாம் அப்படின்னு. பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி மாவோட நல்லா கலக்கிறேன் பாருங்கள். கலந்துட்டு இதை ஜலிக்கணும். இந்த மாவும் இதுவும் மிக்ஸ் ஆகணும். ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சிட்டோன்னா எல்லாமே கரெக்டாக மிக்ஸ் ஆகிடும். நல்ல ஹெல்த்தியான ஒரு குளியல் பொடி ready. So kids bath powder, இதுக்கு பேர் நான் வந்து கிட்ஸ் பாத் பவுடர்னு வச்சுருக்கேன். கேர்ள்ஸ் பாத் பவுடர். ஆக்சுவலாக இதில் கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் இருக்கிறதுனால இது கேர்ள்ஸ் பாத் பவுடர். இந்த பாத் பவுடர் வந்து ஒரு வயசுலேருந்து எவ்வளோ பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட மேலான ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக சாப்பிட்றோம். நன்றி, வாழ்த்துக்கள்.